வயதான காலத்தில் fits நோய் வரும், வலிப்பு நோய் வருமா? இப்படி fits வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஃபஸ்ட்டு வந்து முதுமையில் வர வலிப்பு வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது என்ன இன்னொரு ப்ராப்ளம்னா, சில பேர் நைட்டில் வந்துடும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் முதியோர்களுக்கு ஏற்படும் ஒரு முக்கியமான பிரச்சனை, அதாவது வயதான காலத்தில் fits நோய் வரும், வலிப்பு நோய் வருமா அப்படிங்கிறத பற்றி தான். அது யோசிக்க வேண்டிய விஷயந்தான். ஏன்னா சாதாரண வலிப்புங்கிறத வந்து யங்ஸ்டர்ஸில் பார்க்குறோம், குழந்தை பருவத்தில் பார்க்குறோம். ஏஜ் ஆக fits நோய் வர ரொம்ப குறைவாக தான் வருது. இப்படி fits வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரோக் தான். பிரெயினில் வந்து ஹெமரேஜ் ஏற்பட்டது, ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா அப்போ வந்து டிரான்சியண்ட்டாக வந்து fits வரலாம். சில பேர்த்துக்கு வந்து மூளையில் கட்டி, அது ரொம்ப காமனாக கிடையாது. ஸோ கட்டி வந்து சாதாரண கட்டியாக இருக்கும், அதுக்கு வந்து மெனிஞ்சியோமான்னு சொல்லுவோம். இல்லை செகண்டரிஸ் வரலாம், பிரெயின்லேருந்து பிரெஸ்டில் இருந்தோ கேன்சர் இருந்தோ வந்து பிரெயினுக்கு வரலாம். அது மாதிரி மூளையில் ஏற்படும் கட்டினால் வரலாம், ரத்த கசிவுனால் வரலாம். சிலது வந்து இந்த இரத்த கட்டியை பற்றி, மூளையில் ஏற்படும் கட்டியை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். So only 20% of the people the fits வந்து due to the brain tumour தான். ஸோ பிரெயின் டியூமர் தான் ரெஸ்பான்ஸ் கிடையவே கிடையாது. ஸோ 100 பேஷண்ட் எடுத்துட்டோம்னா ஒரு 20% தான் பிரெயின் டியூமரில் வரும். அந்த பிரெயின் டியூமர் ரெண்டாக பிரிச்சிடலாம். ஒன்று சாதாரண கட்டி மெனிஞ்சியோமா, ஈஸியாக ஆப்ரேட் பண்ணி எடுத்துடலாம். இன்னது செகண்டரிஸ் வந்து கேன்சர், இது மாதிரி வரலாம். அப்புறம் எக்ஸசிவ் மது, ரொம்ப ஹெவி ஆல்கஹாலிக் வந்து அந்த fits வர வரலாம். சில பேர் ஃபிட்ஸுக்கு ரெகுலர் மருந்து எடுத்து வந்துகிட்டே இருப்பாங்க. ஏதோ மருந்தாக அப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே fits வந்துடும். ஸோ இவங்க வந்து மெடிசன் வந்து விடாமல் சாப்பிட்டு வரணும். ஒரு பாட்டில் இருக்கும்போதே இன்னொரு பாட்டில் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சுக்கணும், அது ரொம்ப வச்சுக்கணும். எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் சொல்லுவோம். இப்போ நிறைய ஓல்ட் பீப்புள் பார்த்தோன்னா சோடியம் குறைஞ்சிரும். சோடியம் குறைஞ்சா கூட fits வரும். இதெல்லாம் டெம்பரரி தான். நீங்கள் ஒரு சலைன் ட்ரிப் கொடுத்தீங்கன்னா fits சரியாக போயிடும். சில பேருக்கு வந்து அந்த சுகர் ஹைப்போகிளைசிமா, சுகர் ரொம்ப குறைஞ்சாலும் வந்து fits வர்றதுக்கு காரணம் இருக்கும். சில மாத்திரைகளால் வரலாம். இந்த ஸ்டீராய்ட்ஸ் மாத்திரை இல்லை சைக்காட்டிக் டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்தாலும் அது வரலாம். மறதி நோய் டிமென்ஷியானாலே சில பேர்த்துக்கு மாறி வரலாம். சில பேர்த்துக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ், பிரெயினில் இருக்கிற இந்த கவரிங்ஸ் இன்ஃபெக்ஷன், மெனிஞ்சைட்டிஸ், அந்த அதனாலையும் fits வரலாம். அப்புறம் வந்து தலை காயம், ஹெட் இன்ஜுரி, அதனாலே fits வரலாம். இப்படி இப்படி பல காரணங்கள் இருக்கிறனால நான் ஒன்று சொல்ல முக்கியமான சொல்ல விரும்புகிறேன்னா, முதுமையில் வர வலிப்பு வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் யங்ஸ்டரில் வர வலிப்பு மாதிரி கைகளெல்லாம் வெட்டி இழுக்கிற மாதிரியும் ஹார்ன் சத்தம் போடுற மாதிரியும் வாயில் நுழைற மாதிரி வரவே வராது. அதை எதிர்பார்க்காதீங்க. இவங்களுக்கு வந்து ஏடிபிக்கல். இப்போ முதுமையில் எல்லா நோயுமே மாறுபட்டு காணப்படும். அதே மாதிரி எப்படி ஆகுதுன்னா, திடீர்னு கைகள் இருக்கிற மாதிரி இருப்பார், சத்தம் போடுவார், அவ்வளோதான். ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு போயிடுவார். ஒரு சத்தம் எதுவும் இருக்காது. அது என்ன இன்னொரு ப்ராப்ளம்னா, சில பேர் நைட்டில் வந்துடும். ஸோ நைட்டில் fits வந்து எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியும்னா காலையில் பார்த்தா அவர் தெரியாமல் யூரின் போயிருப்பார், பெட் வெட்டிங்காக இருக்கும். காலையில் எழுந்து பார்த்தா ரொம்ப டயர்டாக இருப்பார். ஸோ இந்த முதுமையில் ஒரு fits டயக்னோஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த கிளாஸுக்கெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. ஸோ என்னென்னா, அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு சத்தம் போடுற மாதிரி இருந்திருக்கும். சில பேர்த்துக்குன்னா நாக்கு கடிச்சிருப்பாங்க. ஸோ நாக்கு கடிச்சிருந்தா fits கண்டிப்பாக வந்துன்னு இருக்கலாம். ஒரு வாயில் நுர வந்துருக்கலாம். ஒரு மைண்டில் ஒரு கொஞ்சம் டிஸ்ஓரியண்டாக இருப்பார். இது வந்துன்னா ப்ராப்ளி ஒரு fits வந்துருக்குன்னு நினச்சிட்டு போய் ஒரு நியூராலஜிஸ்ட் காமிச்சிங்கன்னா அவர் இஇஜி எடுத்து 100% சொல்லி போயிடும். பிரெயின் ஸ்கேனை விட இஇஜி எடுத்து, ஏன்னா fits வரதே மூளையில் ஏற்பட ஒரு ஹை வைப்ரேஷனோட இந்த எலக்ட்ரிக் கரண்ட்டு ஹையாக போகிறதுனால தான் அது fits நேற்று வந்து தான் முந்தானு கரெக்டாக சொல்லி போடும். ஸோ முதுமையில் வந்து வலிப்பு வர்றது வந்து சாதாரணமாக பார்க்கலாம். ஆனால் அது வந்து கிளாசிக்கலாக யங்ஸ்டரில் வர மாதிரி இருக்காது. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் ஒரு டிஸ்ஓரியண்டாக இருந்தார், இல்லை நாக்கை கடிச்சிருந்துருக்காரு, இல்லை ஒரு பக்கம் கைகள் வராமல் இருந்ததுன்னா உடனே டாக்டர் காமிச்சிருங்க. இதை வந்து ஈஸியாக நம்ம ட்ரீட் பண்ண முடியும். இந்த எபிசோடில் முதியோருக்கு ஏற்படும் வலிப்பு நோயை பற்றி பார்த்தோம். அடுத்த எபிசோடில் வேறு நோயை பற்றி நம்ம பேசுவோம். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.